சனிக்கிழமை பகல் 3 மணி அளவில் தண்டையார்பேட்டை அரசு மாநகராட்சி பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் 24 வருடங்களுக்கு பிறகு ஒன்று கூடும் நிகழ்வு நடைபெற்றது. சென்னை தண்டையார்பேட்டை பட்டேல் நகர் பகுதியில் அமைந்துள்ள சென்னை மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 2002 2003ஆம் ஆண்டில் 10ஆம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து தங்கள் பள்ளியில் 24 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று கூடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முதலில் தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி துவங்கி வைக்கப்பட்டது. அதன் பிறகு விழாவை குத்துவிளக்கு ஏற்றி ஆசிரியர்கள் துவங்கினார்கள். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக 4வது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் மற்றும் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் வெங்கட பெருமாள், தற்போது தலைமை ஆசிரியராக இப்பள்ளியில் பணியாற்றி வரும் அமுதா, 2002ஆம் ஆண்டு வகுப்பு ஆசிரியர்களாக பணிபுரிந்த ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியில் பணியாற்றிய அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் மாணவ பருவத்தில் இருக்கும் பொழுது பள்ளியை சுற்றியுள்ள கடைகளின் தின்பண்டங்கள், பலகாரங்கள் அனைத்தும் பள்ளியில் வைத்து சக மாணவர்களுக்கு இன்று வழங்கப்பட்டது. மேலும் பள்ளியில் படித்த சக மாணவ மாணவிகள் அனைவரும் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையின் பயணத்தை மகிழ்ச்சியுடன் கலந்துரையாடினார்கள். மேலும் தங்கள் பள்ளிக்கு நினைவு பரிசினையும் வழங்கி தலைமை ஆசிரியர்கள், வகுப்பு ஆசிரியர் மற்றும் பள்ளியில் பணியாற்றிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசினை வழங்கினார்கள். இவ்விழாவில் கலந்து கொண்டு அனைத்து மாணவர்களுக்கும் நினைவு பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டதை அடுத்து பழைய நினைவுகளுடன் மாணவ மாணவிகள் தங்கள் குடும்பத்தாரை அறிமுகப்படுத்தி மகிழ்ச்சி அடைந்தனர். பழைய நிகழ்வுகளை மாணவ மாணவிகள் தங்களுடைய ஆசிரியர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். மேலும் ஆடல் பாடலுடன் நிகழ்ச்சி நடைபெற்றது.